குபேர முத்திரை, லட்சுமி தனவசியத்துக்கான முத்திரை எல்லாம் எல்லாருமே தெரியும். இந்த குபேர முத்திரைன்னு தெரியும். தனவசியத்துக்கு தகுந்த குபேர முத்திரை. குபேர முத்திரை. இந்த முத்திரை யூஸ் பண்ணி நீங்கள் எக்ஸ்ட்ரா இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். என்ன இந்த ஒரு முத்திரையில் ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த முத்திரை யூஸ் பண்ணிட்டு நீங்கள் வந்து கெட்டது ஏதாவது நினைச்சா கூட அது அப்படியே நடக்கும். நீங்க இந்த முத்திரை கையில போட்டுட்டு நீங்கள் வந்து பணம் வரணும் பணம் வரணும்னு சொல்றீங்க. திடீர்னு பணம் வரும்போது திடீர்னு நமக்கு ஏதாவது ஆக்சிடென்ட் ஆகிட்டா என்ன பண்றது? இல்லை இந்த மனநிலை இது மாதிரி மாறும். வண்டியில போயிட்டு இருக்கிறதா ஆச்சு, இல்லை நமக்கு ஏதாவது கெட்ட விஷயங்கள் மைண்டில் அந்த நெகட்டிவான திங்ஸ் வரும்போது அதுவும் நடக்கும். அதனால தான் இந்த முத்திரை வந்து மேக்ஸிமம் வந்து போடும்போது பாசிட்டிவான திங்கிங் மட்டும் தான் மைண்ட்ல இருக்கணும். நம்ம நல்லது மட்டுமே நடக்கணும், நல்லது மட்டுமே கிடைக்கணும், அந்த மாதிரி திங்கிங் தான் இருக்கணும். இந்த முத்திரையை போட்டுட்டு நீங்கள் வந்து கெட்டது நினைச்சாலும் கெட்டதும் நடக்கும், நல்லது நினைச்சாலும் நல்லது நடக்கும். ஒரு கையில செஞ்ச போதுங்க, ரெண்டு கையில செஞ்சாலும் செய்யலாம், ஒரு கையில செஞ்சாலும் செய்யலாம். மந்திரம் சொல்லும் போது நீங்க ஒரு கையில செஞ்சு தான் ஜபம் பண்ண முடியும்.
குருஜி வணக்கம். லட்சுமி பணவசி எந்த முத்திரம் போட?
என்ன மந்திரமா?
இல்ல, லட்சுமி பூஜை பணவசி.
அதான் குபேர முத்திரை.
அது மட்டும் தான்.
நான் குபேர முத்திரை கொடுத்தேன். வேற எதுக்கு நான் திரும்ப சொல்றேன். அது இன்னும் நான் முத்திரையை பத்தி இப்போ கிளாஸ் எடுக்கல. இப்போ முத்திரையை பத்தி உங்களுக்கு ப்ராப்பரா அது என்ன முத்திரைங்கிற போட்டோ வருதே உங்களுக்கு ஒரு புக்கு வரும் தனியா. அதுல நான் ப்ராப்பரா அதை டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். அதெல்லாம் வந்து நீங்க மந்திரம் சித்தியாகி கடைசியா நீங்க பண்ணக்கூடிய கடைசியா கத்துக்க வேண்டிய கலை அது. மந்திரம் எனக்கு கம்ப்ளீட்டா சித்தியாயிடுச்சு, எல்லாமே ஓகே. இதுக்கப்புறம் நம்ம நீங்க அடுத்த லெவல் போகும்போது தான் அந்த முத்திரைகள்லாம் உங்களுக்கு பயன்படும். இப்போ கொடுத்துருக்க முத்திரை எல்லாமே நீங்க சாதாரணமா இப்போ நீங்க பயன்படுத்திக்கலாம்.
இது பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
லிங்க முதிரை வந்து எல்லா ஆண் தெய்வங்களுக்கும் பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்க.
என்ன?
விநாயகருக்கும் பண்ணலாமா முதல்?
விநாயகர் தாங்க எல்லா ஆண்டுமே பண்ணலாங்க.
சரி, ஓகே. அது நல்லதுக்கும் இது பண்ணிக்கலாம், கெட்டதுக்கும் இது பண்ணிக்கலாம்.
கெட்டதுக்கும் என்ன கெட்டது பண்ண போறீங்க? இது வந்து தெய்வ ஆகர்ஷணமாகிறது தான் பண்ண உங்களுக்கு கொடுத்துருக்கேன். சரி, நல்லது கெட்டது பண்றது கொடுக்கலையே. என்ன லிங்க முத்திரையை பண்ணீங்கன்னா ஆண்மை அதிகரிக்கும், அவ்வளவுதான்.